South Africa அணிக்காக விளையாடும் பச்சை தமிழன் அப்படின்னே சொல்லலாம். முத்துசுவாமி அப்படிங்கிற பச்சை தமிழன் தற்போது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்காக விளையாண்டுக்கிட்டு வராரு. இப்படி இருக்க நம்ம தமிழக பிளேயரான சாய் சுதர்ஷன் அதே போல வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த தமிழக பிளேயர் சவுத் ஆப்பிரிக்கா தமிழக பிளேயர் அவருக்கு எதிராக இன்றைய மேட்ச்ல செஞ்ச ஒரு தரமான சம்பவம். என்னடா பண்றாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு புரியாம நின்ன ஒட்டுமொத்த நம்ம இந்திய பிளேயர்கள் அதே போல சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் அப்படின்னு இன்னைக்கு ஆட்டம் கரெக்டா நிறைவடைகிறதுக்கு ஒரு மூணு ஓவருக்கு முன்னாடி சாய் சுதர்ஷன் அதே போல வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு செம்மையான விஷயத்த மைதானத்துல செஞ்சிருக்காங்க. அதே போல நம்ம இந்தியாவும் இன்னைக்கு டே ஒன்ல இந்த மேட்சையே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு செம்மையான அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அதே போல வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே சவுத் ஆப்பிரிக்கா தமிழனுக்கு எதிராக என்ன செஞ்சாங்க, இன்னைக்கு மேட்ச் கவுஹாத்தியில நம்ம இந்தியா எப்படிதான் விளையாண்டாங்க, என்னதான் விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற இன்றைய ஆட்டத்தின் ஃபுல் ஹைலைட்ஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒன் ஒன்னா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க.
அதாவது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்போ இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் இன்னைக்கு கவுஹாத்தியில துவங்கியிருக்கு. இந்த ஆட்டம் எப்படியாவது ஜெயிச்சா மட்டும்தான் இந்த தொடரை சமன் பண்ண முடியும். அதே போல டபிள்யூடிசி ஃபைனல்ஸ்க்கு போற வாய்ப்பையும் இந்தியா தக்க வச்சுக்க முடியும். இந்த சூழ்நிலையில கில் இன்ஜூர் காரணமா அவர் விளையாடல. ரிஷப் பண்ட் அவர் தான் இந்திய அணியின் கேப்டனாக இன்னைக்கு செயல்படுறாரு. அதே போல அக்ஷர் பட்டேல் அவரும் நீக்கிட்டாங்க. அவருக்கு பதிலாக நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அவரும் பிளேயிங் லெவன் ஸ்குவாடுக்கு உள்ள வந்திருக்காரு. ரிஷப் பண்ட் இன்னைக்கு டாஸை இழந்துட்டாரு. டாஸை இழந்ததை தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா நாங்களே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றோம், பீச் நல்லா இருக்கு, அதனால நாங்களே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றோம் அப்படிங்கிற முடிவை சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க எடுக்கிறாங்க. இப்படி இருக்க நம்ம இந்திய அணி பக்கம் ஆரம்பத்துல இருந்து அந்த முதல் ஒரு மணி நேரத்துக்கு நம்ம இந்திய அணி பக்கம் எல்லா முக்கியமான போலர்கள் எல்லாருமே போட்டு பார்த்துட்டாங்க. ஆனாலுமே சவுத் ஆப்பிரிக்கா அணி பக்கம் ஓப்பனரா வந்திருக்க மார்க்ரம், ரிகல்டல் இவங்க இரண்டு பேருடைய விக்கெட்டையுமே வீழ்த்தவே முடியல. ரொம்ப ரொம்பவே கஷ்டப்பட்டு கடைசியா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாவது ஓவர்ல, அதாவது லஞ்ச் பிரேக் வரப்போது அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா மார்க்ரம் அவருடைய விக்கெட்டை நம்ம பும்ரா பாத்தீங்கன்னா கிளீன் போல்டு முறையில அவுட் பண்றாரு. ஸோ லஞ்சுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அடுத்த கொஞ்ச நேரத்திலே குல்தீப் ரெக்கல் அவருடைய விக்கெட்டை வீழ்த்தாரு. ஸோ அதுக்கப்புறமா மீண்டும் பார்த்தீங்கன்னா டெம்பா பவுமா, அதுக்கப்புறமா ஸ்டப் ரெண்டு பேருமே சேர்ந்து திரும்பவும் ரொம்ப நேரம் நீண்ட இடைவேளை ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர்ஷிப் நம்ம இந்தியாவுக்கு எதிராக போடுறாங்க. இதனால ரொம்ப வேகமாக சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா அந்த டீ பிரேக்குக்கு டைமுக்கு முன்னாடியே இரநூறு ரன்னை கடந்து நல்ல வலுவான நிலையில இருக்கிறப்ப திரும்பவும் நம்ம ரவீந்திர ஜடேஜா பவுமா அவருடைய விக்கெட்டை தூக்குறாரு. பின்னாடியே அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே நாற்பத்தி ஒன்பது ரன்ல இருக்கிறப்ப குல்தீப் பார்த்தீங்கன்னா ஸ்டப் அவருடைய விக்கெட்டை வீழ்த்துறாரு. ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா டோனி மர்டர் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு மாதிரி மேட்ச் போயிட்டு இருக்கப்ப மர்டர் அவருடைய விக்கெட்டை விழுந்ததுக்கு அப்புறமாக தான் நம்ம தமிழக பிளேயர், அதாவது நாகப்பட்டினம் பூர்வீகமாக கொண்ட முத்துசுவாமி அப்படிங்கிற பிளேயர் இவர் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் போய் செட்டில் ஆயிருக்காங்க இவங்க பூர்வீகம். ஆனாலுமே அங்கிருந்து விளையாண்டு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்காக தேர்வு செய்யப்பட்டு தற்போது நம்ம இந்தியாவுக்கு வந்து நம்ம இந்தியாவுக்கு எதிராகவே விளையாடுறாரு முத்துசுவாமி அப்படிங்கிற இந்த தமிழக பிளேயர். இப்படி இருக்க ஏற்கனவே நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம்ல சாய் சுதர்ஷன் அதே போல வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல சாய் சுதர்ஷன் இன்னைக்கு நம்ம இந்திய அணி பக்கம் இருந்து வீசின போலர்களையே எக்கனாமிக்கா ரொம்ப நல்லா சிறப்பாக பந்து வீசினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய் சுதர்ஷன் அவர் மட்டும்தான். பதினான்கு ஓவர் போட்டு முப்பத்தி ஆறு ரன் மூணு மேடின் வெறும் இரண்டு புள்ளி ஆறு ரன்கள் மட்டுமே கொடுத்திருக்காரு. மற்ற எல்லாருமே விக்கெட்டுகளை வீழ்த்திருந்தாலும் சுந்தர் அவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலாக விக்கெட் வீழ்த்தலனா கூட ஒரு நல்ல சிறந்த போலிங்கை வீசியிருந்தாரு. இப்படி இருக்க நம்ம தமிழக பிளேயர் முத்துசுவாமி தமிழ் தெரிஞ்ச ஒரு பிளேயர் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து வந்து எதிரணியில விளையாண்டுகிட்டு இருக்காரு. இப்படி இருக்க நம்ம வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா தமிழ் பேசி ஏன்னா அங்க ஸ்லிப்ல பின்னாடி நின்றுட்டு இருக்கிறதும் நம்ம தமிழக பிளேயரான சாய் சுதர்ஷன், அதே போல பந்து போடுறதும் நம்ம தமிழக பிளேயரான வாஷிங்டன் சுந்தர். அப்போ அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா டே நிறைவடைய போகுது, இன்னும் ஒரு மூன்று ஓவர் மட்டுமே மிச்சம் இருக்கு. அப்ப கரெக்டா ரிஷப் பண்ணிட்டு நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவரை கூப்பிட்டு பந்து போடுறதுக்கு அவர்கிட்ட பாலை கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட ஓவர் முடிய இன்னைக்கு டே முடியறதுக்கு மூணு ஓவர் இருக்கிறப்ப வாஷிங்டன் சுந்தர் அவர்கிட்ட பால் தரப்படுது. அப்ப வாஷிங்டன் சுந்தர் அதே போல அங்க ஸ்லிப்ல பாத்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் நிக்கிறாரு. சாய் சுதர்ஷன் ஒரு நிமிஷம் கூட பாத்தீங்கன்னா அங்க ஸ்லிப்ல நின்றுகிட்டு அவர் கம்னே இல்லை, தமிழ்லயே கமெண்ட்ரி கொடுக்குறாரு. இங்க சாய் சுதர்ஷன் அவர் பாத்தீங்கன்னா சுந்தர் அவருக்கு கமெண்ட்ரி கொடுக்குறாரு. பந்தை இப்படி போடு முத்துசுவாமி அவருக்கு இப்படி போடு அப்படின்னு பெயரை சொல்லியே சொல்லியே நம்ம சாய் சுதர்ஷன் முத்துசாமி அவரை டைவர்ட் பண்ற மாதிரி தமிழ்ல பேசி பேசி வாஷிங்டன் சுந்தர் அவருக்கு கமெண்ட்ரி கொடுக்குறாரு. அங்க ஸ்லிப்ல நின்னுகிட்டு நம்ம தமிழக பிளேயரான சாய் சுதர்ஷன். ஸோ இவங்க இரண்டு பேருமே தமிழ்ல பேசிக்கிறாங்க, திடீர்னு தமிழ்ல பேசிக்கிறாங்க. அதே போல நடுவில் பேட்ஸ்மேனாக இருக்கிற முத்துசுவாமி அவருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க பேசுறது புரியுது, ஆனா சுத்தி இருக்கிற நம்ம இந்தியன் பிளேயர்கள் யாருக்குமே புரியல. அதே போல அங்க ரன்னரா நிக்கிற சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர் அவருக்குமே கூட என்ன நடக்குது அப்படின்னு புரியல. ஸோ கம்ப்ளீட்டா முத்துசுவாமி அவரை டைவர்ட் பண்ற மாதிரியான செயல்ல நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் ஸ்லிப்ல நின்றுக்கிட்டு அவர் டைவர்ட் பண்றாரு. பந்து போடுறப்ப பதிலுக்கு இவரும் பார்த்தீங்கன்னா பந்து போட்டுட்டு பேசுறாரு, நம்ம சுந்தர் அவரும் பேசுறாரு. இப்படி முத்துசுவாமியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் தமிழக பிளேயரா இருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இங்க நம்ம இந்தியன் டீம்ல இருக்கிற தமிழக பிளேயர்கள் இரண்டு பேருமே சேர்ந்து சவுத் ஆப்பிரிக்கன் தமிழக நம்ம பிளேயரை பயங்கரமா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து குழப்பி விட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஒரு டஃப் சான்ஸ் கேட்ச் பிடிச்சி முத்துசுவாமி அவரை அவுட் பண்றதுக்கான ஒரு செம்மையான வாய்ப்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு டஃப் ஹாஃப் சான்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே சில்லி பாயிண்ட்ல, அதாவது சாய் சுதர்ஷன் அவருக்கு கேட்ச் கிடைக்கல. ஆனாலுமே இந்த பக்கம் சில்லி பாயிண்ட்ல நிற்கிற ஒரு ஃபீல்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேட்ச் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஆனாலுமே அந்த கேட்சை வந்து வந்து அவுட்டாக கன்வெர்ட் பண்ண முடியல. இதனால ஜர்ஸ்ல முத்துசுவாமி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்டம் ஓவர் எல்லாமே முடிய போகுது. ஒரு மூணு ஓவர் இருக்கிறப்ப அவர் அவுட் ஆக வேண்டியது ஜர்ஸ்ல தப்பிச்சிட்டாரு நம்ம தமிழக பிளேயரான முத்துசுவாமி.
ஆனாலுமே அந்த இடத்துல தமிழக பிளேயர்களான சாய் சுதர்ஷன் அதே போல சுந்தர் ரெண்டு பேருமே கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு அங்க பேட்ஸ்மேனாக இருக்கிற சவுத் ஆப்பிரிக்கன் தமிழக பிளேயரான முத்துசுவாமி அவரை டைவர்ட் பண்ணி ஒரு அவுட் எடுக்கிற மாதிரியான சான்ஸை நம்ம சாய் சுதர்ஷன் அதே போல சுந்தர் ரெண்டு பேருமே கிரியேட் பண்ணது அங்க நின்றுட்டு இருந்த நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன் சம்பவமாகும். எல்லாருமே பார்த்து வியக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு ஆட்டம் முடியறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மைதானத்துல நடந்திருந்தது. ஆனாலுமே அதுக்கப்புறமா கடைசி ஓவரை வீசின சிராஜ் பார்த்தீங்கன்னா அவர் எப்படியோ ஒரு விக்கெட்டை வீழ்த்திட்டாரு. இதன் காரணமா இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன் எடுத்து ஆறு விக்கெட்டை இழந்துட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா. முக்கியமா இது வந்து ஒரு நல்ல பேட்டிங் பிச்சாக இருக்கு. இருநூத்தி நாற்பத்தி ஏழுக்கே சவுத் ஆப்பிரிக்கா ஆறு விக்கெட்டை இழந்திருக்காங்க அப்படின்னா அது சவுத் ஆப்பிரிக்கா அணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மோசமான விஷயம்தான். எப்படியும் முந்நூறுக்குள்ள நம்ம இந்தியா நிச்சயமா சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஆல் அவுட் பண்றதுக்கான வாய்ப்பு நாளைக்கு டே டூல கண்டிப்பாக இருக்கு. அப்படி முந்நூறு ரன்னுக்குள்ள சுருட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமா இந்த பிச்சில் சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல அடுத்ததா பேட்டிங்க்கு வரப்போற நம்ம இந்தியாவுக்கு கண்டிப்பா சவுத் ஆப்பிரிக்கா அணியை முந்நூறுக்குள்ள சுருட்டினோம்னா நிச்சயமா இரண்டாவது இன்னிங்ஸ்ல பேட்டிங் பண்ற நம்ம இந்திய அணி கண்டிப்பா ரொம்ப பெரிய ஒரு பிக் ஸ்கோர் நிச்சயமா இந்த மேட்சை எடுக்க வாய்ப்பு இருக்கு. இரண்டு பேர் நிச்சயமா செஞ்சுரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இந்த பிச்சில் இருக்கு. அந்த அளவுக்கு பிச் நல்ல பிச்சாக பேட்டிங் பிச்சாக இரண்டாவது நாள் மூன்றாவது நாள்ல வரைக்கும் கண்டிப்பாக பேட்டிங் பிச்சாக இந்த பிச் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் ஆரம்பத்திலேயே பிச் ரிப்போர்ட்ல கூட குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனால நம்ம India day two day three இப்படி இரண்டு நாட்கள் அதிகப்படியா பேட்டிங் பண்ணா நிச்சயமா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு அவங்க எடுத்திருக்க அந்த ரன்னை விட இன்னும் அதிகப்படியான டார்கெட் ரன்னை எடுத்து நிச்சயமா இரண்டாவது இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ரொம்ப பெரிய அளவில் இந்தியா நெருக்கடியை போடக்கூடிய ஒரு நல்ல வலுவான நிலையில தான் நம்ம இந்தியா தற்போது இருக்காங்க. முக்கியமா நாளைக்கு லஞ்சுக்கு உள்ளேயே சவுத் ஆப்பிரிக்கா அணியை நம்ம இந்தியா முந்நூறுக்குள்ள சுருட்டினா நிச்சயமா இந்த ஆட்டத்துல நம்ம இந்திய அணியின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நல்ல அபாரமான ஆட்டத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்தியா வெளிப்படுத்தியிருக்காங்க. முக்கியமா சவுத் ஆப்பிரிக்கா தமிழனான முத்துசுவாமி அவரை நம்ம தமிழக பிளேயர்கள் இரண்டு பேர் சேர்ந்து இன்னைக்கு அவருடைய விக்கெட்டை எடுக்கிறதுக்காக அவங்க செஞ்ச விஷயம் இன்னைக்கு மைதானத்துல பாக்குற எல்லாருக்குமே ஒரு வித்தியாசமாக, முக்கியமா இவங்களுக்குள்ளேயே தமிழ்ல பேசிக்கிட்டது பாக்குற எல்லாருக்குமே ஒரு வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு வித்தியாசமான சம்பவமாக தான் இன்னைக்கு இந்த விஷயம் மைதானத்துல நடந்திருந்தது.